நேயர்கள் அனைவருக்கும் கெட்டிமேளம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கெட்டிமேளம் கொட்டி சுந்தரி சீரியலுக்கு சுபம் போட்டாச்சு. நேர்கள் அனைவருக்கும் கெட்டிமேளம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஜீ தமிழில் தொடங்கப்பட்டுள்ள புதிய தொடர் வெளிவந்த பிரேமோ யாரெல்லாம் உள்ளார்கள்? சீரியல்களை கொண்டாடும் தமிழ் சின்னத்திரை ரசிகர்களுக்காக சன் விஜய் மற்றும் ஜீ தமிழ் தொலைக்காட்சிகளில் நிறைய தொடர்கள் ஒளிபரப்பாகி வருகிறது. டிஆர்பியில் சொதப்பும் சீரியல்களை முடிவுக்கு கொண்டு வந்து அதே வேகத்தில் நிறைய புத்தம் புதிய தொடர்களை களமிறக்கி வருகிறார்கள். தற்போது ஜீ தமிழில் புதிய தொடர் ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது. இந்த புதிய சீரியலுக்கு கெட்டிமேளம் என பெயர் வைத்துள்ளனர். பிரவீனா, பொன்வண்ணன், சாயா சிங், சிபுசூரியன், சௌந்தர்யா என பலர் நடித்துள்ளனர். இந்த புதிய சீரியலின் பிரேமோ தற்போது வெளியாக ரசிகர்களின் ஆதரவை பெற்று வருகிறது. அடடா, சின்னத்திரை ரசிகர்கள் குழம்பும் அளவுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது. புது புது ரியாலிட்டி ஷோக்கள், புத்தம் புதிய தொடர்கள் என சன் விஜய், ஜீ தமிழ் என முன்னணி தொலைக்காட்சிகளில் ஏகப்பட்ட தொடர்கள் களமிறங்குகிறது. அந்த தொடர்கள் எப்போது என்ன நேரத்தில் ஒளிபரப்பாகிறது என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளவே ரசிகர்கள் குழம்புகிறார்கள். அந்த அளவுக்கு இந்த புது வருடம் தொடங்கியதிலிருந்து புதிய சீரியல்களின் தகவல்கள்தான். தற்போது ஜீ தமிழில் களமிறங்கும் புது தொடர்களில் ஒன்றுதான் கெட்டிமேளம். குடும்பங்கள் கொண்டாடும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த தொடர் வரும் ஜனவரி 20 முதல் ஒரு மணி நேரம் ஒளிபரப்பாக உள்ளதாம். மாலை 7:30 மணிக்கு தொடங்கி 8:30 மணி வரை ஒளிபரப்பாக உள்ளதாம் எனவும் கூறப்பட்டது. சிறகடிக்க ஆசை சீரியல் புகழ் கோமதியின் நிஜ வயது எவ்வளவு தெரியுமா? அவரே சொன்ன விவரம். மும்பையில் குடும்பத்துடன் ஜாலியாக கோலி கொண்டாடிய ஜோதிகா கலக்கல் போட்டோஸும். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் ஒரு மணி நேரமான தொடர் கெட்டிமேளம். இந்த சீரியலில் கடந்த வெள்ளிக்கிழமை எபிசோடில் லட்சுமி மற்றும் வெற்றி என இருவரும் உறவினர் என்று தெரியாமலேயே நெருக்கமாக நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது சிவராமன் மற்றும் லட்சுமி என இருவரும் துளசியின் கல்யாணத்துக்காக எம்எல்ஏ வீட்டுக்கு பத்திரிகை வைக்க வருகின்றனர். எம்எல்ஏவும் அவரது அம்மாவும் இருவரையும் அவமானப்படுத்தி பேசுகின்றனர். ஆனால் எம்எல்ஏவின் மனைவி லட்சுமியிடம் அன்பாக பேசி காபி எடுத்து வரச் சொல்லி எம்எல்ஏ தடுத்து நிறுத்தி விடுகிறார். உங்க பொண்ணோட கல்யாணம் முறைப்படி நடக்கணும், என் பொண்ணு உங்க இஷ்டத்துக்கு கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணுவீங்களா என கோபப்படுகிறார். இதையெல்லாம் மீறி எம்எல்ஏ மனைவி லட்சுமி அழைத்து ஒரு புடவையை கொடுத்து குங்குமத்தை கொடுத்து அனுப்புகிறார். அடுத்ததாக சிவராமன் வேலை செய்யும் ஷோரூமுக்குள் வந்து மேனேஜர் உட்பட எல்லோருக்கும் பத்திரிகை வைக்கிறார்கள். அப்போது மேனேஜர் சிவராமனை தனியாக கூப்பிட்டு கம்பெனியில் கிராஸ் கட்டிங் நடக்குது, இன்னும் 2 வருஷத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்களுக்கு எல்லாம் விஆர்எஸ் கொடுக்கிறோம் என்று சொல்கிறார். தொலைக்காட்சி சீரியல்களில் நம் பலரது வாழ்வோடு பின்னி பிணைந்து இருக்கும் அம்சமாக உள்ள தினசரி தொடராக வரும் டிவி சீரியல்களுக்கும் அவற்றில் நடிக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் சினிமா பிரபலங்களையே மிஞ்சும் அளவுக்கு கூட ரசிகர்கள் பட்டாளம் உள்ளது. அப்படி பல ரசிகர்கள் விரும்பி பார்க்கும் சீரியல்களில் ஒன்றுதான் கெட்டிமேளம். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் ஒரு மணி நேர மெகா தொடர் கெட்டிமேளம். இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் வெற்றி துளசியை நினைத்து அப்செட்டில் இருந்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது பார்க்கலாம். அதாவது அண்ணி மீனாட்சி வெற்றியிடம் ஏன் தம்பி அப்செட்டா இருக்கீங்க என்று கேட்க அவனும் எதையோ சொல்லி சமாளிக்கிறான். ஆனால் மீனாட்சி எனக்கு தெரியும் தம்பி, துளசியை நினைத்துத்தானே என்று சொல்ல வெற்றி சாக்காகிறான். அஞ்சலியை அன்பாக கவனிக்கும் மகேஷ். மேலும் மீனாட்சி அது துளசியோட குழந்தை இல்லை என்று உண்மையை சொல்ல வெற்றி நிம்மதியடைகிறான். மறுபக்கம் மகேஷ் தனது கையால் அஞ்சலிக்கு காபி போட்டுக் கொடுக்கிறான். எல்லா பாத்திரங்களையும் சுத்தமாக கழுவி வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்கிறான். எனக்கு எல்லாம் சுத்தமாக இருக்கணும், வச்ச பொருள் வச்ச இடத்தில் இருக்கணும், ஏதாவது இடமாறினா எனக்கு பிடிக்காது என்று சொல்கிறான். மேலும் நான் இந்த செடிகள் கூட எல்லாம் பேசுவேன், இதுதான் எனக்கு துணை என்று சொல்கிறான். அடுத்து வெற்றி லட்சுமி வீட்டுக்குள் நுழைந்து யாரும் தெரியாமல் துளசி குழந்தையை தூங்க வைப்பதை மறைந்து பார்க்கிறான். துளசிக்கு யாரோ இருப்பது போல் ஃபீலாக வெற்றி அங்கிருந்து வெளியேறி விடுகிறான். அடுத்து மகேஷ் ரூமில் காத்து கொண்டிருக்க அஞ்சலி கையில் பாலுடன் ரூமுக்குள் நுழைகிறான். இருவரும் ரொமான்டிக்கா பேசி ஒருவரை ஒருவர் நெருங்க அப்போது கரப்பான் பூச்சி ஒன்று அஞ்சலி மீது ஏற அஞ்சலி அலறி சத்தம் போட மகேஷ் அந்த கரப்பான் பூச்சியை கையால் பிடிக்கிறான். பிறகு மகேஷ் என் அம்மா மடியில் படுத்ததே இல்லை என்று சொல்லி அஞ்சலி மடியில் தலை வைத்து தூங்குகிறான். மறுபக்கம் சிவராமன் வீட்டில் எல்லோரும் அஞ்சலி எப்படி இருக்காங்களோ என்ன பண்றாங்களோ என்று அவளது பிரிவை பற்றி பேசி வருந்துகின்றனர். இப்படியான நிலையில் கெட்டிமேளம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.